என்ன கொண்டுட்டு உன்னால நிம்மதி இருக்க முடியாது. என் பின்னாடி பெரிய ஒரு உலகமே இருக்கு ஜெயிலு. இது ஒரு பெரிய நெட்வொர்க்.
முல்லைத்தீவு மாவட்டத்துல இலங்கையில ஒட்டு சுட்டான் அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்கு தூக்கு தண்டனை கொடுத்து அதை சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிருக்காங்க. இவனுங்களெல்லாம் ஒரு முன்னாள் அதிபர், நீங்களோ நானோ ஒரு போலீஸோ சிஐடியோ அதாவது குற்றப்புலனாய்வோ கைது செய்தா என்ன செய்யும்? ஐயையோ கைது செய்துட்டானுங்கள், என்ன நடக்கும், எங்கட குடும்பத்துக்கு இனிமே என்ன நடக்கும், ஐயோ எங்களை வெளியே விடுவானுங்களா விடமாட்டானுங்களா, பயந்து போய் இருப்போம்னே. ஆனா மஹிந்த மகன் ஈ ஈ இப்படி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன், செல்ஃபி இல்லை, இன்னொருத்தவங்க தான் போட்டோ எடுத்திருக்கிறாங்க. குற்றப்புலனாய்வினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அந்த போட்டோவை யார் எடுத்தது? அப்ப இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது இன்னும் இதை பார்த்து நிறைய இளைஞர்கள் என்ன செய்வாங்க, ஒரு ஜெயிலுக்கு போனா, ஒரு சிறைச்சாலைக்கு போனா, ஒரு நீதிமன்றத்துக்கு போனா என்ன செய்வாங்க, ஈ ஈ அது ஒரு பெருமையா நினைச்சு இப்படி போட்டோ செல்ஃபிகள் எடுத்து போடுவாங்களா இல்லையா? இது ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கொள்வாங்களா எடுக்க மாட்டாங்களா? அவரே செய்திருந்தாலும் நாம் மஹிந்த ராஜபக்ச அவங்களோட குடும்பம்டா, நீங்க கைது செய்தாலும் என்னையெல்லாம் என்ன செய்ய முடியும், நான் ரெண்டு மூணு நாள்ல வெளியே வந்துருவேன். அவரை கூட்டிட்டு போனதே ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு வாகனத்துல தான் கூட்டிட்டு போறாங்க. இப்ப உங்களையோ என்னையோ கைது செய்தா இப்படி குளிரூட்டப்பட்ட வாகனத்திலேயே கொண்டு போவானுங்க? இவங்களெல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்களா? இவனுங்கெல்லாம் யாருறாப்பா, எங்க இருந்து வர்றானுங்களே தெரிய மாட்டேங்குது. முல்லைத்தீவு மாவட்டத்துல இலங்கையில ஒட்டு சுட்டான் அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்கு தூக்கு தண்டனை கொடுத்து அதை சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிருக்காங்க. இவனுங்களெல்லாம் ஒரு முன்னாள் அதிபர். என்னத்தை சொல்றேன்னு யோசிச்சு பாருங்க. என்ன பிரச்சனைடா, முல்லைத்தீவு மாவட்டத்துல ஒட்டு சுட்டான்ன்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த நாய் ஒரு ஆட்டை வந்து கடிச்சிருச்சான். ஒருத்தவங்க ஆடு வளர்க்கறது ஒரு கஷ்டமான விஷயம் தான்டாப்பா, கஷ்டப்பட்டு வளர்த்து அதை ஆளாக்கி ஒரு நாய் ஒன்று கடிச்சிருச்சுன்னா கவலை தான், இல்லைன்னு சொல்லல. நானே சில நேரத்துல பைக்லயே எல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா ஓரமா நல்லா இருக்கு மாடு, திடீர்னு பாஞ்சிரும். அதனாலதான் அதுக்கு பேரே ஆடு. அப்ப ஆடும் வந்து ஒரு ஒரு சந்தோஷம் தான் வீட்டுல வளர்க்கறது இல்ல. அப்ப அந்த ஆடை பாத்தீங்கன்னா ஒரு நாய் ஒன்று கடிச்சிருச்சு. அப்ப அந்த அக்கா வந்து கோபத்துல, அப்ப அவங்க வளர்த்த ஒரு ஆடு வந்து நாய் கடிச்சிருந்துச்சுன்னா கவலை தானே. அப்ப அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்ப அதை என்ன செஞ்சிருக்காங்கடா வந்து இணக்க சபைக்கு வந்து அதை போட்டிருக்காங்க. அப்ப வந்து அங்க விசாரிக்கும் போது அதை யார் அந்த பெரியான்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் அதிபர் ஒருத்தர், இன்னொருத்தரும் பாத்தீங்கன்னா முன்னாள் அதிபர், இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா போஸ்ட்மேனுடைய வைஃபோ கணவரோ ஒருத்தவங்க. அப்படி மூன்று பேர் பாத்தீங்கன்னா அந்த விசாரணையை விசாரிச்சு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்னண்டா அந்த நாயினுடைய உரிமையாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த நாயை நீங்க வந்து ஆட்டினுடைய உரிமையாளர்கிட்ட அந்த அக்காட்ட கொடுங்க அப்படின்ற மாதிரிக்கு. அந்த அக்காவுக்கு இவங்க என்ன தீர்ப்பை தெரியுமா கொடுத்துருக்காங்க, அந்த நாயை உங்களோட கோபம் தீரும் வரைக்கும் அடிச்சு அதுக்கு வந்து ஒரு தூக்கு போட்டு அதை கொன்றுங்க அப்படின்ற மாதிரிக்கு. என்னடா தீர்ப்பு, அது வாயில்லாத ஜீவன்டாப்பா. நீங்கெல்லாம் அப்ப ஜோ என்ன தெரியுமா யோசிக்க தோணுது, இந்த தீர்ப்பை கொடுத்தவங்க முன்னாள் அதிபர். அப்ப அந்த முன்னாள் அதிபர்ண்டா நீங்க எப்படி இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டலா இருந்திருப்பீங்க? இது ஒரு சிறந்த தீர்ப்பா?
இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு கோபம் வருது. இதே உங்களோட ஊர்ல உங்களோட கிராமத்துல கசிப்பு சாராயம் விற்கிறாங்களா இல்லையா? கஞ்சா விற்கிறாங்களா இல்லையா? எவ்வளவு போதைப் பொருட்கள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள், சின்ன வயசுல எல்லாம் கல்யாணம் பண்றாங்க, எவ்வளவு பிரச்சனை வரும். அதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா? ஒரு வாய் இல்லாத ஜீவனை இப்படி சித்திரவதை பண்ணிருக்கீங்களே, உங்களை எல்லாம் என்னத்தை சொல்றது? ஒரு பெரிய மனுஷன் அப்படின்ற மரியாதையே இல்லாம போயிருச்சு. சில நேரத்துக்கு உங்களுக்கு அது ஒரு பொறுப்பான இடத்துல ஒரு பொறுப்பான ஒரு ஒரு அதிகாரியா நீங்க இருக்கீங்க அப்படின்ற ஒரு கர்வத்துல நான் தான் பெரியாள் அப்படின்னு செஞ்சீங்களோ தெரிய இல்லை. இது எப்படி இந்த தீர்ப்பை அனுமதிச்சாங்க, எப்படி இதை செய்ய, என்னடாப்பா இது, இது ஒரு கோபம் தான்டாப்பா வருது. பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, நான் கதைக்கிறது பிள்ளையா இருந்தா நீங்க எனக்கு பேசுங்கடாப்பா, பிரச்சனை ஒன்று இல்லை. இப்ப இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூக வலைத்தளத்துல ஒரு ட்ரெண்டிங்கா ஒரு பேசு பொருளா இருக்கு. நேற்றைய தினம் மஹிந்தட மகன் கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ச ரெண்டாவது மகன், எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒருத்தவங்க நீங்களோ நானோ ஒரு போலீஸோ சிஐடியோ அதாவது குற்றப்புலனாய்வோ கைது செய்தா என்ன செய்யும்? ஐயையோ கைது செய்துட்டானுங்கள், என்ன நடக்கும், எங்கட குடும்பத்துக்கு இனிமே என்ன நடக்கும், ஐயோ எங்களை வெளியே விடுவானுங்களா விடமாட்டானுங்களா, நாங்க தப்பு செஞ்சோமோ தப்பு செய்ய இல்லையோ பயந்து போய் இருப்போம்னே. ஆனா மஹிந்த மகன் ஈ ஈ இப்படி போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன், செல்ஃபி இல்லை, இன்னொருத்தவங்க தான் போட்டோ எடுத்திருக்கிறாங்க. குற்றப்புலனாய்வினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அந்த போட்டோவை யார் எடுத்தது, யார் அதை பதிவு செய்தது, அதை நீங்க பார்க்கணும் முதலாவது. அப்ப அவர் வந்து சிரிச்ச மாதிரிக்கு ஒரு பயமுமே இல்லாம, அதுல ஒரு விஷயம் இருக்கு என்னண்டா, ஆஹ் ஒரு தவறுமே செய்யல நான், அப்ப ஏன் பயப்படணும் அப்படியும் இருக்கலாம். இன்னொன்று பாத்தீங்கன்னா, தவறே செய்திருந்தாலும் நாம் மஹிந்த ராஜபக்ச அவங்களோட குடும்பம்டா, நீங்க கைது செய்தாலும் என்னையெல்லாம் என்ன செய்ய முடியும், நான் ரெண்டு மூணு நாள்ல வெளியே வந்துருவேன். அவரை கூட்டிட்டு போனதே ஒரு குளிரூட்டப்பட்ட ஒரு வாகனத்துல தான் கூட்டிட்டு போறாங்க. இப்ப உங்களையோ என்னையோ கைது செய்தா இப்படி குளிரூட்டப்பட்ட வாகனத்திலேயே கொண்டு போவானுங்க? ஒரு உடைஞ்ச வாகனத்துல ஆட்டோலயோ பைக்லயோ வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வாகனம் தெரியும் தானே, எப்படி கூட்டிட்டு போவானுங்க? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது இன்னும் இதை பார்த்து நிறைய இளைஞர்கள் என்ன செய்வாங்க, ஒரு ஜெயிலுக்கு போனா, ஒரு சிறைச்சாலைக்கு போனா, ஒரு நீதிமன்றத்துக்கு போனா என்ன செய்வாங்க, ஈ ஈ அது ஒரு பெருமையா நினைச்சு இப்படி போட்டோ செல்ஃபிகள் எடுத்து போடுவாங்களா இல்லையா? இது ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கொள்வாங்களா, எடுக்க மாட்டாங்களா? அப்போ ஒரு இளைஞர் என்ன வரும், மஹிந்தன மகனாக இருந்தாலும் அவரும் ஒரு இளைஞர், இளைஞர்களுக்கு ஒரு முன்முத முன்னுதாரணமா இருக்கணும். அப்ப இந்த செயலை கட்டாயம் அரசாங்கம் கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா? அப்ப அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இது வந்து யார் இந்த புகைப்படத்தை போட்டிருக்காங்க அதுகளை நாங்க வந்து தீர விசாரிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் கதைச்சிருக்காங்க. இன்னொன்னு இந்த கைது செய்யப்பட்டதுக்கு முக்கியமா அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இதுல தலையிட மாட்டோம், இது வந்து ஒரு பழி வாங்குற செயல் இல்லை, அது மஹிந்தன மகன் மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரணும், அவங்களோட சுதந்திரத்துல நாங்க தலையிடவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு அரசியல் நாடகண்டாப்பா. இப்ப மக்கள் இந்த அதல பாதாளத்துல இலங்கை நாடு பொருளாதாரத்துல மோசமா போய் கொண்டிருக்கு. அரிசிக்கு தட்டுப்பாடு இருக்கு, அதே மாதிரிக்கு முட்டைக்கு தட்டுப்பாடு வருது. அப்புறம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இறக்குமதி செய்யறாங்க, உப்பு இறக்குமதி செய்யறாங்க, இப்படி நிறைய பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இறக்குமதி செய்யறாங்க. அப்ப மக்கள் வந்து கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. அரசாங்கத்தின் மீது, அனுரவினுடைய அரசாங்கத்தின் மீது சந்தேகம் வர தொடங்கிருச்சு. அப்ப என்ன கேட்கிறாங்கன்னா, ஏன் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுதுன்றதுக்கு அதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லுதுண்டா, நீங்க அந்த கோழிகளுக்கெல்லாம் வந்து அரசியல் போடாதீங்க, அது முட்டை போட்டுச்சுன்னா அந்த மஞ்சள் கரு வந்து மஞ்சள் கருவா வராது, இப்படி ஒரு கேலி கூத்து மாதிரிக்கு பதில் சொல்றாங்க. அப்ப தேங்காய் தட்டுப்பாடு வருது, நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய்க்கும் அதிகமாக தேங்காய் விற்கிறாங்களே, அப்ப இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டா வந்து தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா சம்பல் செய்யாதீங்க வீட்டை, இப்படி எல்லாம் பதில் சொல்றாங்க. அப்ப அரசாங்கத்துக்கு என்ன செய்யறேன்னு தெரிய மாட்டேங்குது. அப்ப இப்படி கைது செய்தா, இது போல கைது செய்தா மக்கள்ற மனசுல அங்க டைவர்ட் ஆயிரும். இதெல்லாம் வந்து ஒரு நாடகம் அப்படின்ற மாதிரிக்கு பாத்தீங்கன்னா தற்போது இருக்கிற அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பு ஆதரவாளர்கள் பாத்தீங்க, ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஆதரவாளர்கள் பாத்தீங்கன்னா இது போல விஷயத்தையும் கதைக்கலாம்ன்ற மாதிரியும் இருக்கு. பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, நிறைய பேர் ஜனாதிபதியை வாழ்த்துறாங்க, நீங்க சூப்பரப்பா அப்படி இப்படின்னு நான் பாராட்டினாலும் சில அரசியல்வாதிகள், மிகப்பெரிய தலைவர்கள், நிறைய மக்களும் பாத்தீங்கன்னா விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. ஸோ பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இன்னொரு முக்கியமானதை நீங்க யோசிச்சுக்கோங்க. அனுரகுமார திசாநாயக் அவங்க சில மாதங்களுக்கு முதல் சொல்லியிருந்தேர், சிஐடிக்கு கூப்பிடுறோம், விசாரிக்கிறோம், நாங்க யாரையுமே கைது செய்ய இல்லை அப்படின்றத சொல்றீங்க, ஆனா கைது செய்யும் போது யாருமே சினுங்க கூடாது, அழக்கூடாது இப்படின்றத சொல்லியிருந்தேர். அது இப்ப நடக்குது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சினுங்குறாங்க, அழுகுறாங்க. பாப்பம், பொறுத்திருந்து பாப்பம் என்ன நடக்குது அப்படின்னு. அப்புறம் நாமல் ராஜபக்ச அவங்க நேத்து மகனை தம்பியை சந்திக்கிறதுக்கு போனார். தம்பியை சந்திக்க போகும்போது பாராளுமன்றத்துல கத்துறது கதைக்கிறது நான், ஆனா கைது செய்யறது தம்பியை. ஆஹ் இவங்க எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, மஹிந்தவினுடைய குடும்பம் ஆஹ் எல்லாத்தையுமே ஊழல் செய்து இந்த உகாண்டா நாட்டுல கொண்டு போய் பதுக்கி இருக்காங்க, அதெல்லாம் நாங்க வந்து மீட்டெடுப்போம், அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோம், இப்படி எல்லாம் கதைச்சாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காணி சம்மந்தப்பட்டதுக்கு கைது செய்யறாங்க. என்ன செய்யற சொல்றது உண்டு, செய்யறது உண்டு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இலங்கை நாட்டுல போகுது. ஆனா ஒன்றை மட்டும் நாங்க சொல்றோம், ஆக மொத்தத்துல மக்கள்ற வயித்துல மட்டும் கையை வச்சிடாதீங்க, அது மட்டும் தெளிவா இருந்துட்டீங்கன்னா போதும். அதே மாதிரிக்கு ஆஹ் ஜனாதிபதி என்ன சொல்றேன்டா, இனிமே இலங்கை நாடு வங்குரோத்து வரக்கூடிய சூழ்நிலையே ஏற்படக்கூடாது, அந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புறதுக்கு தான் நாங்க முயற்சி செய்யறோம் அப்படின்னு சொல்றேன். இன்னொரு நல்ல விஷயமும் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, இலங்கையினுடைய கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட் உலக தரத்துல ஒரு முன்னுக்கு வந்திருக்கு. அதாவது நூற்றி நான்காவது நூற்றி ஐந்தாவது இடத்துல இருந்த கடவுச்சீட்டு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல இருந்தது, இப்ப தொண்ணூத்தி ஆறாவது இடத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கு. அது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. அதுக்கான சில காரணங்கள் என்னன்னா, தற்போது இலங்கை நாடு ஊழல் இல்லாத ஒரு சிறந்த நாடாக உருவாகக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடியுது. இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. பாக்குற நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட கருத்துக்கள் என்ன? நன்றி மக்களே, இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.